Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே அன்பு பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் நம்ம முக்கியமான ஒரு இன்னொரு ஒரு பாடத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைபிளில் நம்ம வாசிக்கும் போது நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து டீச் பண்ணுறதுக்கு வந்து அஞ்சு விதமான மெத்தடை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு மெத்தடு தான் வந்து என்னென்னா ஆப்ஜெக்ட் லெசன். அதாவது ஏதாவது ஒரு பொருளை பற்றி பேசி, அதாவது ஒரு பொருளை காட்டி வந்து அதிலிருந்து ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை வந்து அவருடைய சீசர்களுக்கோ அல்லது மற்றவங்களுக்கோ அவர் வந்து போதிச்சிருப்பார். நம்ம கவனிச்சிருப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ஹோம் பைபிள் ஸ்கூல்லையும் நம்ம பிள்ளைகளுக்கு வெறுமனே சும்மா படத்தையே நம்ம காட்டி நம்ம வந்து டீச் பண்ணிக்கிட்டே இருக்கிறத விட கிராஃப்ட்டு படம் இது இதுலேயே நம்ம போகாமல் கொஞ்சம் ஏதாவது ஒரு பொருளை காட்டி நம்ம டீச் பண்ணோம்னா அந்த பிள்ளைங்க இன்னும் நல்லா உற்சாகமாக என்ன செய்வாங்க, கவனிப்பாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் வந்து பத்தாவது பாடம், தேவையான ஆவியின் கனிகள். ஸோ உங்களுக்கு நான் பாடத்தோட தலைப்பு சொல்லும்போது நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத உங்க நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் பிள்ளைகளா, பாருங்க நான் அப்பா என் கையில் என்ன வச்சிருக்கிறேன்? ஆ சொல்லுங்க பார்க்கலாம், என்னென்ன பழங்கள்லாம் இருக்குது? ஓ பிளம்ஸ் பழம், அப்புறம் ஓ வெரி குட் மாம்பழம், அப்புறம் ஓ கிரேப்னு, வெரி குட் சூப்பர். ஆ சரி, இப்போ இந்த பழங்கள் எல்லாமே ஒரே டேஸ்டா இல்லைன்னா வித்தியாசமான டேஸ்ட்ல இருக்குதா? பரவாயில்ல, கரெக்டாக சொல்லிட்டீங்க, வேற வேற டேஸ்ட்ல இருக்கு, அப்படிதானே? இப்போ இந்த மாம்பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாம்பழம் வந்து அது ஒரு டேஸ்டா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த என் கையில இன்னொரு இந்த பிளம்ஸ் பழம் இருக்கு பாருங்களேன், இது கூட வந்து என்னது, இது ஒரு டேஸ்டா இருக்கும். அப்புறம் இந்த கிரேப்ஸ், என் கையில் இந்த கிரேப்ஸ் இருக்கு. ஸோ இது கூட வந்து என்னதுன்னா இது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டா இருக்கும். அதே மாதிரிதான் ஏசப்பா நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் வந்து என்னன்னா ஆவியின் கனிகள். இப்போ இந்த ஆவியின் கனிகள்னு சொல்லும்போது எத்தனை இருக்குது? ஆஹ் ஒன்பது ஆவியின் கனிகள் இருக்குது. என்னென்ன இருக்குது? அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, சாந்தம், தயவு, இச்சையடக்கம், விசுவாசம். ஸோ இப்படின்னு சொல்லி ஆன ஒன்பது விதமான அந்த ஆவியின் கனி இருக்குது. இப்போ வந்து எப்படி ஒவ்வொரு பழத்துக்கும் இந்த இந்த பிளேட்ல இருக்கிற ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குதோ அதே மாதிரி தான் அன்பு அப்படின்னா அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து வெளிப்படுத்தி காட்டுறோம். அதே போல விசுவாசம் அப்படின்றது அது வந்து அன்பை விட அது டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். அதே மாதிரிதான் சாந்தம், அதாவது அமைதியா இருக்கிறது, இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். இதே மாதிரி நல்ல குணங்கள், அதாவது ஆவியின் கனிகள், இந்த மாதிரி இப்ப நான் டேடி உனக்கு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இது வந்து என்ன அப்படின்னா நல்ல விதமான குணங்களை நல்ல விஷயங்களை நமக்குள்ள ஆண்டவர் வந்து என்ன செய்றாங்க, எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி பழங்கள்லாம் உனக்கு பிடிக்கும் தானே? உனக்கு பழம் பிடிக்குமா? ரொம்ப காய் பிடிக்குமா? காய்னா ரொம்ப புளிக்கும், கசப்பா இருக்கும்னு. ஆனா இந்த பழங்கள் எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதே மாதிரிதான் ஆஹ் நம்ம வந்து எப்படிப்பட்ட வந்து குணம் வந்து உள்ளவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா நம்ம மேல வச்சிருக்கிறாங்க, படைச்சிருக்கிறாங்க, விரும்புறாங்க அப்படின்னா நம்ம வந்து நல்ல கனிகளை கொடுக்கணும். மற்றவங்ககிட்ட எப்படி இருக்கணும்? நல்லா அன்பா பழகணும். நம்ம பேசுறது வந்து எப்படி இருக்கணும்? அன்பான வார்த்தைகளை பேசணும். போல நீடிய பொறுமையா இருக்கணும், விசுவாசமா இருக்கணும், அதே போல சாந்தமா இருக்கணும், இச்சை அடக்கம் உள்ளவங்களா இருக்கணும். எதை பார்த்தாலும் எப்பயுமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இச்சை அடக்கம்னா என்னது? எப்ப பார்த்தாலும் எதையாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி நிறைய நல்ல பழக்கங்களை நல்ல குணங்களை நமக்குள்ள ஏசப்பா என்ன செய்றாங்க, எதிர்பார்க்கறாங்க. அது நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நம்மளை என்ன செய்வாங்க, நிறைய பேர் தேடி வருவாங்க இல்லையா? சரியா? சரி, இப்ப அதே போல நம்ம ஏற்கனவே ஒண்ணு பார்த்தோம். போன லெசன் என்ன பார்த்தோம்? மாம்சத்தின் கிரியைகள். Very good. சரி, அதுலெல்லாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இதுல வந்து நம்ம வந்து எப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கும்னு சொல்லி பார்க்கிறோம். பாரு, இந்த திராட்சையில நிறைய பழங்கள் இருக்குல்ல. சரி, இதை வச்சு மட்டும் டேடி நான் உனக்கு சொல்றேன். என்னன்னா இதுல வந்து நிறைய பழங்கள் வந்து ஒரே அந்த இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த ஒரே கொத்துல வந்து நிறைய பழங்கள் இருக்கு. இதே மாதிரிதான் ஒரு ஆவியின் கனி என்பது ஒண்ணுதான். ஆனா அந்த ஆவியின் கனிகளுக்குள்ள நிறைய பழங்கள் என்ன செய்யுது இருக்கிறத பார்க்கிறோம். சரியா? ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? இப்ப அன்பு வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வேற வேற ஒவ்வொன்றும் குணாதிசயங்கள். அதே மாதிரிதான் நம்ம எப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கணும்? ஆஹ் நல்ல கனிகளை, ஆவியின் கனியை நம்ம ஆஹ் கொடுக்கணும். சரியா? அப்படின்னா நல்ல கேரக்டர். ஏசப்பா சொன்னாங்கல்ல, நீங்கள் என்னை நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள்னு சொல்லி, அந்த மாதிரிதான். சரி, இப்படி உங்க பிள்ளைகளுக்கு நீங்க இந்த ஆப்ஜெக்ட் லெசனை வந்து என்ன செய்யலாம், நீங்க பயன்படுத்தி நீங்க வந்து சொல்லலாம். ஸோ அப்படி நான் வந்து இதுக்காகவே போய் சில பழங்களை கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் ஒரு வேளை அப்படி நீங்களும் அந்த பழங்களை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான காரியங்களை நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் நாமளும் கனி கொடுக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த ஃப்ரூட்டை என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற யாராவது ரெண்டு பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வர சொல்லி கூப்பிட்டு அவங்கள வர சொல்லி அதுக்கப்புறம் இந்த கனிகளை வந்து ஒவ்வொரு பழத்தை எடுத்து உங்கள் பிள்ளைய கையினாலேயே மற்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்க வைக்கலாம். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த செய்முறை பயிற்சி வந்து வந்து என்ன செய்ய மனசை விட்டு மறந்தே போகாது. ஸோ நாம மற்றவங்களுக்கு கனி கொடுக்கிற ஒரு நபராக மாறணும், அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்றத ஸோ அந்த செயல்பாடு மூலமாக நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஸோ காட்டுறோம். ஸோ இதுக்கான மற்ற எல்லா விவரங்களும் உங்களுக்கு கைடில் நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி பழத்தை வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, பாடம் சொல்லி கொடுக்குற அந்த டைமில் வந்து பழம் வாங்குறதுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக வந்து நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை வச்சு கூட இந்த என்ன செய்யலாம், ஒரு வாழைப்பழம் சீப்பை வாங்கி அதை வச்சு கூட நீங்கள் அழகாக இந்த ஆப்ஜெக்ட் லெசனை உங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் கற்றுக் கொடுக்கலாம். வெளியிலேருந்து பிள்ளைகளை நீங்கள் ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு வர சொல்லி உங்கள் கையில் இருந்து அந்த பழத்தை அந்த சீப்பை வந்து உங்கள் பிள்ளைங்கிட்ட கொடுத்து ஸோ மற்ற பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ண சொல்லலாம். ஸோ இதன் மூலமாக நம்ம லைஃப் அப்ளிகேஷன் வந்து என்ன அப்படின்னா, ஸோ ஆவியின் கனியை வந்து என்ன செய்யணும், நம்ம மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஸோ நமக்குள்ள நல்ல கேரக்டர் வரணும் அப்படின்றத என்ன செய்யலாம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஸோ நீங்கள் எடுத்து காட்டலாம். நாங்கள் ஏற்கனவே ட்ரைனிங்கில் இது சம்மந்தமாக வந்து ஒரு கேம், பைபிள் கேம் வந்து உங்களுக்கு நாங்கள் நடத்தி காட்டியிருக்கிறோம். ஸோ ஒரு சார்ட்டில் வந்து பழங்களை ஒட்டி வச்சு ஸோ அதுக்கு ஆப்போசிட் சைடு ஒரு சின்ன பேட்டை வச்சு உங்கள் பையனோ பொண்ணோ அவங்க கையில் நீங்கள் கொடுத்து நீங்கள் என்ன செய்யலாம்னா பால் வந்து போடும்போது அடிக்க சொல்லலாம். ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு பைபிள் கேம் வந்து என்ன செய்யலாம், நீங்கள் நடத்தலாம். இல்லைன்னு சொன்னால் ஒரு பேப்பரில் வந்து மாமிசத்தின் கிரியைகள், ஆவியின் கனிகள் இந்த மாதிரி எல்லாத்தையும் எழுதி நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு ரெண்டையும் பிரித்து எடுக்க சொல்லணும். ஸோ ரெண்டுல ரெண்டையுமே பிரித்து எடுக்க சொல்லணும். எந்த குழந்தை வந்து சீக்கிரத்தில் அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை பிரித்து எடுக்கிறாங்களோ ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு வின்னர் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மெத்தட்லேயும் நீங்கள் இந்த பைபிள் கேமை ஸோ நீங்கள் நடத்தலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.